மயிலாடுதுறை புறநகர் பகுதிகளில் மழை காரணமாக குடியிருப்பு பகுதிகளை சூழ்ந்த தண்ணீர் பலமுறை மனு செய்தும் அதிகாரிகள் யாரும் பார்வையிட வரவில்லை என பொதுமக்கள் வேதனை தெரிவித்துள்ளனர். தண்ணீரை வடிய வைக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் கோரிக்கை விடுத்துள்ளனர். வங்கக்கடலில் ஏற்பட்டுள்ள டிட்வா புயல் காரணமாக மயிலாடுதுறை மாவட்டத்தில் மூன்று நாட்களாக தொடர்ந்து மழை பெய்து வருகிறது. மயிலாடுதுறை மாவட்டம் முழுவதும் இன்று காலை ஆறு மணி வரை சராசரியாக பதினாறு சென்டிமீட்டர் மழை பெய்துள்ளது. இதன் காரணமாக தாழ்வான பகுதிகளில் தண்ணீர் தேங்கியுள்ளது. மயிலாடுதுறையின் புறநகர் பகுதியான பட்டமங்கலம் ஊராட்சிக்குட்பட்ட ஸ்ரீனிவாசபுரம், ராமகிருஷ்ணா நகர், ஏஆர்சி ரத்தினம் நகர், கீழ்பட்டமங்கலம் உள்ளிட்ட பகுதிகளில் நூற்றுக்கணக்கான வீடுகளை தண்ணீர் சூழ்ந்துள்ளது. அங்குள்ள குளத்தில் தண்ணீர் நிறைந்து மறுகால் செல்வதற்கு வடிகால் வாய்க்கால்கள் சூழ்ந்து போன காரணத்தால் தண்ணீர் வெளியேற வழியின்றி தேங்கி கிடக்கின்றது. தொடர்ந்து மழை பெய்து வருவதால் தண்ணீர் மட்டம் உயர்ந்து வருகிறது. சாலைகளில் முழங்கால் அளவு தண்ணீர் தேங்கியுள்ளதால் வாகனத்தில் செல்பவர்களும் பாதசாரிகளும் அவதிக்கு உள்ளாகியுள்ளனர். வடிகால் வாய்க்காலை சீர் செய்ய வேண்டும் என்று உங்களுடன் ஸ்டாலின் திட்ட முகாமில் மனு செய்தும் பலனில்லை என்றும், தற்போது இந்த மழை காரணமாக தண்ணீர் தேங்கியுள்ளது குறித்து மாவட்ட நிர்வாகம், வருவாய்த்துறை அதிகாரிகளுக்கு தொலைபேசி வாயிலாக புகார் அளித்தும் எந்தவிதமான நடவடிக்கை எடுக்கவில்லை என பாதிக்கப்பட்ட பகுதி மக்கள் குற்றம் சாட்டுகின்றனர். சுற்றுப்புறத்தில் தண்ணீர் தேங்கியுள்ளதால் பாம்பு உள்ளிட்ட விஷ ஜந்துக்கள் வீடுகளுக்குள் நுழைந்து விடுவதாகவும், வடிகால் வாய்க்கால் ஆக்கிரமிப்பை அகற்றி தண்ணீர் வடிய வைக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
சார், நான் என் ராஜேந்திரன், ஏஆர்சி ரத்ன நகர், மயிலாடுதுறை. இந்த திருவாரூர் சாலையில் முக்கியமான இணைப்பு சாலை இது. இந்த சாலையில் வந்து இப்போ இது இப்போ இன்றைக்கி மட்டும் இல்லை, தொடர்ந்து இதே மாதிரியான பிரச்சனை. மழை வரும்போது இதே மாதிரி வெள்ளை காடாக நிற்கிது. இங்கே உள்ள மக்கள்லாம் எவ்வளோ அவஸ்தைப்படுறோம். இங்கே பாம்பு பல்லி எல்லாம் வீட்டுக்குள்ளே தான் வருது. எலி தொல்லை தாங்க முடியல. நாங்கள் நிர்வாகத்துக்கு உங்கள் ஸ்டாலின், எங்கள் மக்களோட ஸ்டாலின் எல்லாத்துக்கும் மனு கொடுத்துட்டோம். இது தொடர்ந்து இந்த பிரச்சனை இருந்துக்கிட்டே இருக்குது. கலெக்டர்கிட்ட போய் நாங்கள் ஒரு இந்த தெரு சம்ம சம்மந்தமாக போய் ஒரு மனுவை கொடுத்தோம். கலெக்டரும் முனிசிபாலிட்டிக்கு சொல்லிட்டாரு. அவங்களும் வந்து எட்ட நின்று வேடிக்கை பார்த்துட்டு போவாங்களே தவிர இது வரைக்கும் இதுக்கான ஒரு தீர்வு எடுத்ததே இல்லை. நாங்கள் நான் எங்களால் என்ன செய்ய முடியும்? அங்கங்கே குண்டு குழி இருக்கிற காலத்தில் சொந்த காசில் கொஞ்சம் கொஞ்சம் சொந்த காசை கொஞ்சம் கொஞ்சம் போட்டு அந்த குண்டு குழி மட்டும் மண் அடிச்சிட்டு இருக்கோம். இவங்க வந்து இதை இந்த தண்ணியை வந்து சரியான வடிகால் ஏற்பாடு பண்ணி கொடுக்காம எவ்வளவு ரொம்ப மக்கள் அவஸ்தைப்படுது. ஸ்கூலுக்கு போகிற பிள்ளைங்க, வே வேலைக்கு போகிறவங்க எல்லாருக்குமே இது ஒரு முக்கியமான சாலை. எல்லாருமே அந்த முழங்கால் வரைக்கும் அந்த தண்ணியில் பிள்ளைங்க நனைஞ்சிக்கிட்டு போகுது. ஸ்கூல் பஸ்ஸு இதுலேயே இதுலேயே அஞ்சு ஆறு பஸ்ஸு போயிட்டு இருக்குது. இதுக்கான எந்த நடவடிக்கையும் எடுக்கலை. நாங்களும் எல்லாமே சொல்லிட்டோம். நிர்வாகம் இதுக்கான ஏற்பாடு செய்கிறதுக்கு நீங்கள் ஏதாச்சும் செய்யுங்க.
ஓகே.